Welcome to our channel GV tour planners. So இப்போ இந்த Video வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம வந்து ஒரு TOUR package Video தான். அதுலேயும் நம்ம Gv tour planar சார்பாக ரொம்பவே வெகு சிறப்பாக நடத்தப்படுற கிராண்ட் குஜராத் யாத்ரா. நம்ம லாஸ்ட் டைம் போட்டிருந்த அதே ப்ரைஸ் தான் இந்த டைமும் போட்டிருக்கோம். ஸோ ப்ரைஸ் வந்து ஏறல. ட்ரிபிள் ஷேரிங் பேசிஸில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் 31,799. அண்ட் அதே மாதிரி டபுள் ஷேரிங் பேசிஸில் பார்த்தீங்கன்னா 34,000 ரூபாய் வரும். இந்த ட்ரிப்பு கிளம்பக்கூடிய மாதம் பார்த்தீங்கன்னா கிராண்ட் குஜராத் யாத்ரா பிப்ரவரி 2025.
இந்த கிராண்ட் குஜராத் யாத்திரால என்னென்ன பிளேஸ் கவர் ஆகும்போது பார்த்தீங்கன்னா, சிவனோட 12 ஜோதிலிங்கத்தில் 4 ஜோதிலிங்க கோயில் கவர் ஆக போகுது. சோம்நாத் கோயில் இருக்குது, துவாரகாவில் இருக்க நாகேஸ்வர் கோவில் இருக்குது, உஜ்ஜைன் மகாகாலேஸ்வர், ஓம்காரேஸ்வர். இந்த 4 ஜோதிலிங்க கோயில் தவிர்த்து கடல் உள்வாங்கும் அதிசய கோயிலான நிஷ்கலங்க மகாதேவ் கோவில், அது பக்கத்தில் இருக்க கங்கேஸ்வர் மகாதேவ் கோவில், இது போக உலகத்திலேயே உயரமான சிலையான வல்லபாய் பட்டேல் ஸ்டாச்சு இருக்குது. ராணி கி வாவ் அப்படின்னு சொல்லப்படுற ஒரு கட்டடக்கலைக்கு பேர் போன ஒரு கிணறு நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இதெல்லாம் தவிர்த்து துவாரகா கிருஷ்ணர் கோயில் பார்ப்போம். இது போக கிர் ஃபாரஸ்ட், இதில் நம்ம ஜீப் சஃபாரி போவோம். ஸோ இதெல்லாம் இந்த பேக்கேஜில் இன்க்ளூட் ஆகிருக்குது. ஸோ வீடியோக்குள்ள போகலாம். எந்த டேல எங்கே பிளேஸ் பார்க்க போகிறோம் நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இந்த பேக்கேஜில் எங்கே இன்க்ளூட் எங்கே எக்ஸ்க்ளூட்ங்கிறத நான் சொல்லுவேன் உங்களுக்கு. நான் வீடியோக்குள்ள போகலாம். இந்த கிராண்ட் குஜராத் யாத்ரா பிப்ரவரி 2025 எப்போ கிளம்புதுன்னு பார்த்தீங்கன்னா 2 பிப்ரவரி 2025 ஞாயிற்றுக்கிழமை கிளம்பி 13 பிப்ரவரி 2025 வியாழக்கிழமை முடியுது. ஸோ டேஸ் பிளான் பார்க்கலாம். டே 1 2 பிப்ரவரி 2025 ஞாயிற்றுக்கிழமை காலையில் 10 மணி போல் சென்னை சென்ட்ரல்லேருந்து நவஜீவன் எக்ஸ்பிரஸ் உங்கள் ஜேர்னி ஸ்டார்ட் ஆக போகுது. அங்கே ஃபுல்லாக ட்ரெயின் ஜேர்னி பண்ணிட்டு அடுத்த நாள் நம்ம சாயந்தரம் 6 மணி 6:30 மணி போல் அகமதாபாத் ரீச் ஆகிடுவோம். ரீச் ஆகி போய் ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் காலையில் அகமதாபாத்லேருந்து ஒரு 4 ஹவர்ஸ் ட்ராவல் பண்ணி போய் நம்ம ராணி கி வாவ் அப்படின்னு சொல்லி அந்த ஸ்டெப் வெல் பார்த்துட்டு நம்ம அகமதாபாத்தை வந்து ஷாப்பிங் போய் ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் காலையில் அகமதாபாத்லேருந்து நேராக நம்ம பட்டேல் ஸ்டாச்சு போய் பார்க்க போகிறோம். அந்த ஸ்டாச்சுக்குள்ளே லிஃப்ட் மூலமாக போய் நம்ம பார்த்து முடிச்சுட்டு பாவநகர் போய் ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் பாவநகரில் இருக்க கடல் உள்வாங்கும் கோயிலான நிஷ்கலங்க மகாதேவ் கோயில் பார்க்க போகிறோம். பார்த்துட்டு அங்கிருந்து சோம்நாத் போகிற வழியில் கங்கேஸ்வர் மகாதேவ் அப்படிங்கிற இன்னொரு சிவன் கோயில் நம்ம கடல் கோயில் பார்க்க போகிறோம். பார்த்துட்டு நம்ம சோம்நாத் போய் ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் காலையில் சோம்நாத்லேருந்து ஒரு 1 ஹவர் ட்ராவல் பண்ணி போய் கிர் ஃபாரஸ்ட் அப்படிங்கிற இடத்துல இருக்க தேவாலயா ஜீப் சஃபாரி போக போகிறோம். சஃபாரி போய் முடிச்சுட்டு சாயந்தரம் சோம்நாத் ஜோதிலிங்க கோவில், பழைய சோம்நாத் கோவில், அது போக சோம்நாத்தில் மீதி இருக்கிற சில கோவில்கள் பார்த்துட்டு சோம்நாத்தில் ஸ்டே பண்ண போகிறோம். அடுத்த நாள் காலையில் சோம்நாத்தில் நேராக கிளம்பி நம்ம போர்பந்தர் போய் பார்க்க போகிறோம். போர்பந்தரில் காந்தி பிறந்த வீடு கிருத்தி மந்திர் இருக்குது. ஸோ அதை பார்த்துட்டு நேராக துவாரகா போய் துவாரகாதீஷ் கோவில் பார்த்துட்டு நம்ம ஸ்டே பண்ண போகிறோம் துவாரகாவில்.
அடுத்த நாள் துவாரகாவிலேருந்து நம்ம 12 ஜோதிலிங்கத்தில் வந்தாங்க நாகேஸ்வரர் கோயில் பார்க்க போகிறோம், ருக்மிணி கோயில் பார்க்க போகிறோம். இதெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு ஒரு 15 கிலோமீட்டர் தள்ளி இருக்க ஒக்கா அப்படிங்கிற இடத்துல இருக்க பேர் துவாரகா அந்த கோயில் பார்த்துட்டு நம்ம அந்த ஒக்காலேருந்து நம்ம உஜ்ஜைன் கிளம்புறோம் ட்ரெயினில். ஸோ அடுத்த நாள் சாயந்தரம் 5:30 மணி போல் நம்ம உஜ்ஜைன் ரீச் ஆகிடுவோம். உஜ்ஜைனில் இருக்க மகாகாளீஸ்வரர் ஜோதிலிங்கம் கோயில் பார்த்து நம்ம ஸ்டே பண்ண போகிறோம் உஜ்ஜைனில். அடுத்த நாள் உஜ்ஜைனிலேருந்து நம்ம நேராக ஓம்காரேஸ்வரர் போக போகிறோம். ஓம்காரேஸ்வரரில் ஓம்காரேஸ்வர் ஜோதிலிங்கம் கோயில் பார்த்துட்டு நம்ம நைட்டு உஜ்ஜைனிலேருந்து நம்ம சென்னை கிளம்ப போகிறோம். ஸோ அடுத்த நாள் ஏர்லி மார்னிங் தான் 3 மணிக்கு நம்மளுக்கு ட்ரெயின் நம்மளுக்கு சென்னையில். அங்கே ஃபுல்லாக ட்ரெயின் ஜர்னி பண்ணிட்டு கடைசி நாள் 13 பிப்ரவரி 2025 காலையில் ஒரு 8:30 மணி போல் நம்ம சென்னை சென்ட்ரல் வந்து சேர்ந்துட போகிறோம். ஸோ இதுதான் டேவிஸ் பிளான். இந்த ட்ரெயின் வந்து நம்மளுக்கு சென்னை தாண்டி காட்பாடி, ஜோலார்பேட்டை, சேலம் வழியாக கோயம்புத்தூர் வரையும் போகுது. ஸோ இந்த ஸ்டேஷன்ஸில் உங்களுக்கு இறங்கணும் அப்படின்னா இறங்கிக்கலாம். ஸோ இப்போ ட்ரெயின் இல்லாமல் ஃப்ளைட்டில் வந்து போகலாமா கேட்பீங்க நிறைய பேர். ஸோ ஃப்ளைட்டில் வரவங்க நம்ம 2ஆம் தேதி கிளம்புறோம் அப்படின்னா 3ஆம் தேதி நம்ம அகமதாபாத் போகிறோம். ஸோ ஃப்ளைட்டில் வரவங்க 3ஆம் தேதி காலையிலையோ மதியமோ நீங்கள் ஃப்ளைட் பிடிச்சி அகமதாபாத் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். Tour முடியும் போது நம்மளுக்கு உஜ்ஜைனில் விடியற் காலை 4 மணிக்கு ட்ரெயின் நம்மளுக்கு. ஸோ நீங்கள் விடியற் காலையில் ஒரு 8 மணி 9 மணிக்கு மேலே இந்த ஊரில் நீங்கள் ஃப்ளைட் போகிறீங்கன்னா நீங்கள் சென்னை வந்துக்கலாம். சரிங்களா? இதான் டேவிஸ் பிளான். இப்போ நீங்கள் படித்து பார்க்கணும், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி யாருக்கா ஷேர் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸோ தமிழ் இங்கிலீஷில் பிடிஎஃப் அவைலபிளாக இருக்குது. கீழே டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, தாராளமாக நீங்கள் பார்த்துக்கலாம். ஸோ இப்போ இந்த ப்ரைஸில் எங்கே இன்க்ளூட் எங்கே எக்ஸ்க்ளூட் கிடையாது அவங்க சொல்லுவாங்க உங்களுக்கு.
ஸோ இப்போ இந்த பேக்கேஜில் வந்து நீங்கள் டேவைஸ் பிளான் வந்து பார்த்துருப்பீங்க. இப்போ நெக்ஸ்ட் வந்து அட்வான்ஸ் அமௌண்ட் பார்த்தீங்கன்னா பெர் ஹெட்டுக்கு வந்து 8500 ரூபா வரும். அண்ட் இன்க்ளூட் எக்ஸ்க்ளூட் வந்து பார்ப்போம். இன்க்ளூட்ஸில் பொறுத்தளவுக்கு நம்ம சென்னையிலேருந்து அஹமதாபாத் போகக்கூடிய sleeper class train ticket and அதேமாதிரி துவாரகாலேருந்து உஜ்ஜைன் போகக்கூடிய 3 tier AC train ticket, மறுபடியும் உஜ்ஜைன்லேருந்து சென்னை வரக்கூடிய ஸ்லீப்பர் கிளாஸ் ட்ரெயின் டிக்கெட் மூணுமே இதில் இன்க்ளூட் ஆயிடுது. சரிங்களா? அண்ட் அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா 3 ஸ்டார் அகாமடேஷன் இதில் இன்க்ளூட் ஆயிரும். 3 டைம்ஸ் சவுத் இந்தியன் ஃபுட்டே உங்களுக்கு வந்து இன்க்ளூட் ஆயிரும். அண்ட் அதே மாதிரி ஸ்பெஷலாக நம்ம எப்பயுமே பண்ணுற மாதிரி என்ட்ரன்ஸ் டிக்கெட்ஸ் இதில் இன்க்ளூட் ஆகும். எதுலனா பட்டேல் ஸ்டாச்சுவில். So weaving gallery, normal entrance கிடையாது, வீவிங் கேலரி வர உங்களுக்கு வந்து என்ட்ரன்ஸ் டிக்கெட் இதில் இன்க்ளூட் ஆகுது. அண்ட் அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து போட்டிங் செலவு ஓம்காரேஸ்வரில் உங்களுக்கு வந்து அந்த போட்டிங் செலவு இன்க்ளூட் ஆகிடும். அண்ட் அதேமாதிரி பேட் துவாரகாவில் நம்ம இப்போ மோடி வந்து இப்போ பிரதமர் மோடி வந்து இப்போ நம்மளுக்கு புது பிரிட்ஜ் வந்து திறந்து வச்சார். அதில் நம்மளுக்கு வந்து ஆட்டோ செலவு வந்து அதில் இன்க்ளூட் ஆயிடுது. சரிங்களா? அந்த பிரிட்ஜ்லேயும் நம்ம போவோம். ஸோ இது போக வந்து உங்களுக்கு Tamil tour manager and Tamil guide include ஆயிரும். அண்ட் டிரான்ஸ்போர்ட்டேஷனும் உங்களுக்கு வந்து AC and daily 1 litre water bottle வந்து கொடுத்துருவோம். ஸோ இது எல்லாம் வந்து இன்க்ளூட்ஸில் வருது. ஸோ இப்போ இதில் வந்து எக்ஸ்க்ளூட் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து ட்ரெயின் ஃபுட் எக்ஸ்க்ளூட் ஆகும். அண்ட் அதே மாதிரி தேவாலய ஜீப் சஃபாரி அண்ட் அதுக்கப்புறம் ஸ்பெஷல் தர்சன், அது போக ஷாப்பிங் ஆட்டோ எக்ஸ்பென்ஸ். சரிங்களா? இதெல்லாம் வந்து எக்ஸ்க்ளூட் ஆகும். அண்ட் அதே மாதிரி இந்த பேக்கேஜை நீங்கள் புக் பண்ண நினச்சா இந்த ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய நம்பரை நீங்கள் கால் பண்ணி நீங்கள் தாராளமாக புக் பண்ணிக்கலாம். டவுட்ஸ் இருந்தாலும் இதே நம்பரை நீங்கள் கால் பண்ணி டவுட்ஸ் கேட்டுக்கலாம். சரிங்களா? ஸோ அடுத்த ஒரு சூப்பரான ஒரு பேக்கேஜில் வந்து உங்களை வந்து சந்திக்கிறோம். Until then, bye bye from GV Tour Planners.